ஹாய், வணக்கம் எல்லாருக்கும். இன்றைக்கி நம்ம சேனலில் 12 ராசிகளுக்குமான general reading என்ன அப்படின்னு பார்க்கலாம். அந்த வகையில் ஃபஸ்ட்டு மேஷ ராசிக்கு பார்த்திங்கன்னா மெஜிஷியன் கார்டு வந்திருக்கு. இந்த கார்டோட அர்த்தம் என்ன, இன்றைக்கான ராசி பலன் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இன்றைக்கி வந்துட்டு உங்ககிட்ட இருக்கிற திறமையை முழுசாக நீங்கள் பயன்படுத்துனீங்கன்னா நீங்கள் கண்டிப்பாக வெற்றி பெற முடியும் அப்படிங்கிறது தான். நீங்கள் நினச்ச எல்லாமே இன்றைக்கி கைகூடி வரும், நீங்கள் நினச்ச காரியங்கள் எல்லாமே நிறைவேறும் அப்படிங்கிறது தான் இந்த மெஜிஷியன் கார்டு மூலயமா ஸ்பிரிட்ஸ் நமக்கு சொல்லியிருக்காங்க. அடுத்து ரிஷபராசிக்காரங்களுக்கு பார்த்திங்கன்னா 4 ஆஃப் பென்டகிள்ஸ் வந்திருக்கு. இந்த கார்டு என்ன சொல்லுது அப்படின்னா, உங்ககிட்ட வந்துட்டு இன்றைக்கி நீங்கள் ரொம்ப ஸ்டேபிளாக இருக்கணும், ரொம்ப செக்யூர்டாக இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. பணம் பற்றின ஒரு பயம் இருக்கலாம் உங்களுக்கு பணத்தோட தேவை அதிகமாக இருக்குது, அதனால் அதை பற்றின பயமும் அதிகமாக இருக்குது. ஆனால் நம்பிக்கையோடு நீங்கள் இருக்கணும், கண்டிப்பாக கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லியிருக்காங்க. நம்பிக்கையோடு இருக்கிறது ரொம்ப முக்கியம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து பார்த்திங்கன்னா மிதுன ராசிக்கு நைட் ஆஃப் ஸ்வேர்ட்ஸ் வந்திருக்கு. நீங்கள் இன்றைக்கி வந்து ஒரு புது எனர்ஜியோட வேகமாக ஒர்க் அவுட் பண்ணுற ஒரு நாள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ வேகமாக இன்றைக்கான காரியங்களில் ஈடுபடுறீங்களோ அது வந்து உங்களுக்கு பெரிய முன்னேற்றத்தை கொடுக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் யோசிக்காமல் எந்த டிசிஷனும் இன்றைக்கி எடுக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க ஸ்பிரிட்ஸ். ஓகே, அடுத்து கடகம் ராசிக்காரங்களுக்கான இன்றைக்கி general reading கார்டு என்னன்னு பார்த்தீங்கன்னா எம்ப்ரெஸ் கார்டு. எம்ப்ரெஸ் கார்டு எப்போவுமே ஒரு கருணை, இரக்கம், அன்பு இதெல்லாம் கொண்ட ஒரு தாய்மை உணர்வு கொண்ட ஒரு கார்டு. இந்த கார்டு உங்களுக்கு வந்திருக்கு அப்படிங்கிறதுனால இன்றைக்கி நீங்கள் ஃபேமிலிக்குள்ளே ரொம்பவே அட்ஜஸ்டபுளாக இருப்பீங்க, ரொம்ப கேரிங்காக இருப்பீங்க, ரொம்ப அன்பாக இருப்பீங்க. நான் not only family, உங்கள் ரிலேட்டிவ்ஸ் இல்லை நீங்கள் எங்கெல்லாம் இன்றைக்கி ஒர்க் பண்ணுற இடமா இருக்கட்டும், எங்கேயா இருந்தாலும் இன்றைக்கி நீங்கள் வந்து ரொம்பவே கைண்ட் ஹார்ட்டடாக இருப்பீங்க. அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி வந்துட்டு உங்களுக்குள்ளே இருக்கிற ஒரு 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 அன்பு, பாசம், கேரிங் எல்லாமே வந்துட்டு மற்றவங்களை புரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு அமையும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இன்றைக்கி வந்து உங்களுக்கு ஒரு பாசமான ஒரு எனர்ஜெட்டிக்கான ஒரு நாள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க ஸ்பிரிட்ஸ். ஓகே, அடுத்து சிம்மராசி. சிம்மராசிக்கான கார்டு பார்த்திங்கன்னா சன் கார்டு வந்திருக்கு. என்ன ஆஸ் யூஷுவல் சன் கார்டு சொல்கிறது தான். இன்றைக்கி உங்களுக்கு எல்லாமே சக்ஸஸ், ரொம்ப ஹாப்பியாக இருப்பீங்க, எல்லாமே உங்களுக்கு ஃபேவராக தான் இன்றைக்கி நடக்கும் அப்படின்னு சொல்லுது இந்த சன் கார்டு. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு கிடைக்கிற அந்த சக்ஸஸ் வந்து மற்றவங்களுக்கும் ஒரு நல்ல லைஃப் அமைச்சு கொடுக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க ஸ்பிரிட்ஸ். ஓகே, அடுத்து கன்னிராசிக்கு பார்த்தீங்கன்னா 9 of Wands. 9 of Wands வந்திருக்கிறதுனால நீங்கள் ரொம்பவே இன்றைக்கி கேர்ஃபுல்லாக இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் ரொம்ப துணிச்சலாகவும் இருக்கணும், முடிஞ்ச வரைக்கும் ரொம்ப பொறுமையாக இருக்கிறது ரொம்ப முக்கியம்னு சொல்லியிருக்காங்க. மற்றவங்களும் ரொம்ப சீக்கிரமாக நம்பி எதுலையும் இறங்க வேண்டாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகே, அடுத்து பார்த்தீங்கன்னா துலாம் ராசி. துலாம் ராசிக்கு ஜஸ்டிஸ் கார்டு வந்திருக்கு. இன்றைக்கி வந்து உங்களுக்கு வந்து ஒரு நியாயம் கிடைக்கிற நாளாக இன்றைக்கி நாள் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க ஸ்பிரிட்ஸ். என்ன தப்பு நடந்திருந்தாலும், என்ன தவறு நடந்திருந்தாலும் உண்மை உங்கள் பக்கம்தான் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் என்ன செஞ்சாலும் யோசித்து செயல்படணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நேர்மை நீதி தவறாமல் இருந்தால் இன்றைக்கி நாள் உங்களுக்கான நாள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க ஸ்பிரிட்ஸ். ஓகே, அடுத்து விருச்சிகம் ராசி. விருச்சிகம் ராசிக்கான கார்டு என்னன்னு பார்த்தீங்கன்னா டெத் கார்டு வந்திருக்கு. டெத் கார்டு எப்போவுமே ஒரு ரீபர்த், ஒரு டிரான்ஸ்ஃபர்மேஷனை சொல்கிற ஒரு கார்டு. அதனால் உங்களுக்கு இன்றைக்கி டெத் கார்டு வந்திருக்குங்கிற விஷயத்தில் நீங்கள் பழைய விஷயங்களெல்லாம் விட்டுட்டு புதிய பல விஷயங்களை தொடங்கிறதுக்கு தயாராக இருங்க. நீங்கள் உங்களோட லைஃப்லேருந்து பழைய விஷயங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக மறைஞ்சிக்கிட்டே இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இன்றைக்கி வந்து ஒரு கண்டிப்பாக ஒரு சேஞ்சஸ் உங்கள் லைஃப்பில் இருக்கும். வேலை ரீதியாகவோ இல்லை ஏதாவது உறவுகள்லையோ அல்லது ஃபினான்ஷியலாகவோ ஏதோ ஒரு பெரிய மாற்றம் இன்றைக்கி நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஆனால் அந்த மாற்றம் வந்து உங்களுக்கு நல்லதாக தான் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க ஸ்பிரிட்ஸ். ஓகே, அடுத்து தனுசு ராசி. தனுசு ராசிக்கு பார்த்தீங்கன்னா பேஜ் ஆஃப் வான்ஸ் வந்திருக்காங்க. இன்றைக்கி வந்துட்டு உங்களுக்கு நிறைய புதிய புதிய யோசனைகள், புதிய புதிய ஐடியாக்கள்லாம் வரும். நீங்கள் இன்றைக்கி ட்ராவல் பண்ணுறதுக்கு ரொம்பவே இன்ட்ரெஸ்டடாக இருப்பீங்க. ட்ராவல் பண்ணுறதுக்கான வாய்ப்பு கூட உங்களுக்கு அமையலாம். அது மட்டும் இல்லாமல் உங்களோட இன்ட்யூஷன் என்ன சொல்லுதோ அதுபடி தான் நீங்கள் இன்றைக்கி செயல்படணும். உங்கள் இன்ட்யூஷன் சொல்கிறது தான் கரெக்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க ஸ்பிரிட்ஸ். ஓகே, அடுத்து மகர ராசி. மகர ராசிக்காரங்களுக்கு பார்த்தீங்கன்னா தி ஹைரோஃபைன் வந்திருக்காங்க. இது வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி வந்து உங்களுக்கு ஒரு பெரியவங்களோட அட்வைஸ் உங்களுக்கு இன்றைக்கி தேவைப்படுது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நீங்கள் வந்துட்டு ஒரு ஆன்மீக ரீதியாக நீங்கள் பயணிக்கிற ஒரு நாளாக இருக்கும். ஆன்மீகத்தை வந்து உங்கள் லைஃப்குள்ளே டோட்டலாக கொண்டு வர ஒரு நாளாக இருக்கும். அந்த ஆன்மீக வழியில் நீங்கள் மற்றவங்களுக்கும் வழிகாட்டுற ஒரு நாளாக இருக்கும். உங்களுக்கு இன்றைக்கி ஆன்மீக வழிகாட்டுதல் மட்டும்தான் ரொம்பவே சிறப்பாக அமையும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க ஸ்பிரிட்ஸ். அடுத்து பார்த்திங்கன்னா கும்பராசி. கும்பராசிக்கு டெம்பரன்ஸ் கார்டு வந்திருக்காங்க. இன்றைக்கி நீங்கள் ரொம்ப ஸ்டேபிளாக இருக்கணும். ரொம்ப நிதானமாக யோசித்து எல்லா முடிவும் எடுக்கணும். உங்களுக்கு உள்ள வந்து எவ்வளோக்கு எவ்வளோ அமைதியாக நீங்கள் இருந்து யோசித்து முடிவு எடுக்கிறீங்களோ அதுதான் இன்றைக்கி வந்து உங்களுக்கு நல்ல முடிவாக அமையும். அது மூலயமா தான் உங்களுக்கு வெற்றிகள் அமையும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க ஸ்பிரிட்ஸ். ஓகே, அடுத்து பார்த்திங்கன்னா மீனம் ராசி. மீனம் ராசிக்கு வந்து தி ஸ்டார் கார்டு வந்திருக்கு. ஸோ இன்றைக்கி நீங்கள் ஸ்டார் மாதிரி தான் இருப்பீங்க. உங்களுக்கு நல்ல பிளெஸ்ஸிங்ஸ் கிடைக்க போகுது. நீங்கள் ரொம்ப நம்பிக்கையோடு செய்கிற காரியங்கள் எல்லாமே சக்ஸஸ் ஆக போகுது. ஒரு புதுசாக ஏதோ ஒரு விஷயத்தை இன்றைக்கி நீங்கள் உருவாக்க போகிறீங்க. புதுசாக ஏதோ ஒரு விஷயத்தை செய்ய போகிறீங்க. உங்களோட எதிர்பார்ப்புக்கும் நீங்கள் உங்களோட கனவுகள், உங்களோட எதிர்பார்ப்பு, உங்களோட ஆசைகள் எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக நிறைவேறத்துக்கு இன்றைக்கி ஒரு முக்கியமான நாளாக இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க ஸ்பிரிட்ஸ். ஓகே கலெக்டிவ்ஸ், இன்றைக்கி வந்து 12 ராசிகளுக்குமான ஜென்ரல் ரீடிங்கை நீங்கள் கேட்டிருப்பீங்க. இதில் உங்களுக்கு வந்துட்டு எதெல்லாம் ரிசனேட் ஆகுதோ அதெல்லாம் எடுத்துக்கோங்க. ரிசனேட் ஆகலைன்னா ஜஸ்ட் லீவ் it. Okay, உங்களுக்கு இந்த ரீடிங் பிடிச்சிருந்ததுன்னா கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சன்ஷைன் டேரட் ரீடிங் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களோட ஆதரவு எனக்கு நிச்சயமாக தேவை. அதே மாதிரி பர்சனல் ரீடிங் உங்களுக்கு தேவை அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் என்னோடய இமெயில் ஐடி கொடுத்துருக்கேன். அதில் நீங்கள் என்னை காண்டாக்ட் பண்ணலாம். உங்களுக்கு பர்சனல் ரீடிங் பண்ணவும் நான் ரெடியாக இருக்கேன். ஓகேங்களா? Thank you.